இடியாப்பம் அப்படின்னாலே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சுவை நாக்கிலே நிற்கும். ஒரு பாத்திரத்தில் 2.25 கப் தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் நெய். தண்ணி வந்து கொதி வரட்டும். ஒரு பாத்திரத்தில் 2 கப் இடியாப்ப மாவு, கடைகளில் விற்கக்கூடிய மாவு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ மாவு அளந்தோம்ல அதே கப்பாலே 1 கப் தண்ணி எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டு கரண்டி, மரக்கரண்டியை பயன்படுத்தி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கை வைக்காதீங்க, சுட்டுடும். மறுபடியும் இன்னொரு கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருந்தால் இடியாப்பம் நல்லா சாஃப்டாக பிழியறதுக்கு ஈஸியாகவும் வரும். இப்போ இது ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் 1.5 கப் வெல்லம், 2 கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4-5 ஏலக்காவை தட்டி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் 1/4 கப் உடச்ச கடலை, 4 டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எள்ளு வந்து நல்லா வெடித்து இந்த மாதிரி வரணும். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சூடும் கொஞ்சம் ஆறி இருக்கும். அதே சமயத்தில் மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இடியாப்ப அச்சில் போட்டுட்டு இந்த மாதிரி பிழிய வேண்டியதான். இட்லி தட்டுலையும் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேக விட்டு எடுத்தீங்கன்னா இடியாப்பம் பஞ்சு போல் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருகளை மேலே தூவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுடரை சேர்த்துட்டு அந்த வெள்ளை கரைசலை அது மேலே சேர்த்துட்டு சாப்பிட்டீங்கன்னா தேவாமிர்தமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.